Welcome to Sarathi real estate. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் அளவுள்ள ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்குறோங்க. இந்த தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா இந்த தோப்புக்கு வந்துடலாம். சுற்றிலும் ஃபென்சிங் கேட் போட்டு நல்ல ஒரு பராமரிப்பில் வச்சுருக்கிறாங்க இந்த பூமியைங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவுலேருந்து வர்றவங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ண இந்த பூமிக்கு வந்துடலாங்க. பொள்ளாச்சி டு கிணத்துக்கடவுலேருந்து மேற்கு சைடு பார்த்திங்கன்னா இந்த பூமி இருக்குது. அங்கேருந்து வர்றவங்களுக்கு ஒரு 10-15 கிலோமீட்டர் தூரத்துலேயுமே, பொள்ளாச்சி டு பாலக்காடு அங்கேருந்து வடக்கு சைடு வர்றவங்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர். இப்படி பார்த்திங்கன்னா ரொம்ப மிக அருகிலே எங்கேருந்து வந்தாலும் டக்குன்னு இந்த பூமிக்கு வந்துடலாங்க. அந்த அளவுக்கு வந்து மிக மிக அருகிலே தான் இருக்குது. எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா சூலக்கல் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இதுக்கு வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 10 HP free சர்வீஸுமே, ஒரு கிணறும் இருக்குதுங்க, ஒரு போரு, இதெல்லாம் இந்த பூமியில் இருக்குதுங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நாட்டு மரம், எல்லாமே நாட்டு மரமாக இருக்குதுங்க. நாட்டு மரம் பார்த்திங்கன்னா ஒரு பாதி 20-25 வயசில் பாதியும், ஒரு 20 வயசு 18 வயசில் ஒரு பாதி மரம் நல்ல ஒரு காய்ப்புத்தன்மையோடு இருக்குதுங்க. எல்லா மரமும் பார்த்திங்கன்னா மிக அருமையாக இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குது. இப்போ ஒன்று சொன்ன மாதிரி இருக்குதுங்க. இந்த நெட்டையாக இருக்கிற மரத்துகளுக்கு மட்டும் எடப்புல போட்டு நல்லா பராமரிப்பில் இந்த பூமி பராமரிச்சுட்டு வர்றாங்க. இதுக்கு என்ன ரேட் சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தான். நீங்கள் வாங்க, நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பூமி உங்களுக்கு பிடிக்கும். அப்படியே மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்கள் நேரில் வாங்க, உடனடி கிரையும் போது பேசி கம்மி பண்ணி குறைச்சி பண்ணிக்கலாமுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா காடு ஃபுல்லாகவே செம்மண் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த மாட்டு செட்டில் பார்த்திங்கன்னா சைடில் பார்த்திங்கன்னா மண் தெரிச்சிருக்குங்க. அதாவது மழை நீர் வந்து தெரிச்சிருக்கும். அது பார்த்திங்கன்னா சிவப்பு கலராகவே தெரியும் பாருங்கள் இந்த மாட்டு செட்டில். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மண் பூமி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற சொல்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேங்க. இது வந்து மாட்டு செட்டு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. இது மாதிரி இன்னும் 2 மாட்டு செட்டு சின்ன சின்ன அளவில் அமைஞ்சிருக்குதுங்க. லேபர் தங்கக்கூடிய அளவுக்கு ஒரு லேபர் ஹவுஸும், ஓனர் தங்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஓனர் ஹவுஸும் இந்த பூமியில் நல்லபடியாக லொக்கேட் ஆகிருக்குது. அதுக்கு பார்த்திங்கன்னா EB சர்வீஸும் இருக்குதுங்க. மரம் வளர்த்தியாக இருக்கிற பக்கத்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா எடப்புல போட்டிருக்காங்க. அந்த எடப்புலையும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நாட்டு ரகமாக போட்டிருக்குறாங்க. மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா சுற்றிலும் பார்த்திங்கன்னா மாமரங்களும் பக்கத்தில் இருக்குதுங்க. ஒரு 10-20 மரம் மாமரங்களும் பார்த்திங்கன்னா இந்த பூமியில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது மட்டும் இல்லைங்க, 2-3 பெலா மரமும் இந்த பூமியில் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. மண் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 அடி 8 அடி தோண்டினாலும் செம்மண்ணாக இருக்குங்க. முதலே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு லேபர் ஹவுஸு ஸ்க்ரீனில் காட்டியிருப்பாருங்க. ஒரு லேபர் ஹவுஸு, ஒரு ஓனர் வந்தால் தங்கக்கூடிய அளவுக்கு ஒரு லேபர் ஹவுஸு இந்த பூமியில் அமைஞ்சிருக்குது. இந்த பூமி பிடிச்சுன்னா கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நல்லபடியாக கம்மி பண்ணி பேசி கொடுக்கலாம். இந்த பூமி மாதிரி வேறு ஏதாவது பூமி உங்கள்கிட்ட கைவசம் இருந்தால் சொல்லுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி கொடுக்கலாம். இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பூமி மட்டும் இல்லைங்க, வேறு எந்த பூமி உங்களுக்கு வேணுனாலும் எங்கள்கிட்ட இருக்குது. இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் எந்தெந்த பூமி வேணாலும் இருக்குதுங்க. கோழி பண்ணை எது வேணாலும் எங்கள்கிட்ட இருக்குது. உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.